எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயருக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான recipe ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த recipe செஞ்சு கொடுங்க. சத்து மாவு வச்சு நான் ஹெல்த்தியாக 2 recipe சொல்லித்தரேன். இதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ரெசிபியாக கொடுத்தத மாதிரி இருக்குங்க. என்னென்னு தானே கேட்குறீங்க. சத்து மாவு வச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குலோப் ஜாமுனும் சத்து மாவு வச்சு ஒரு சீடை வடகறி தாங்க செய்ய போகிறோம். இந்த 2 ரெசிபியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இது மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி சத்தான வந்து recipe செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்குங்க. சரி, இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறேங்க. சத்து மாவு வச்சு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு நான் சத்து மாவு போட்டிருக்கேங்க. நான் பார்த்தீங்கன்னா பால்வாடியில் வாங்கின சத்து மாவு போட்டிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச சத்து மாவாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 1 கப் அளவு அளந்து எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. சத்து மாவு வந்து ஒரு தாட்டி யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காற்று போகாத மாதிரி சத்து மாவு வந்து டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, புழு பூச்சியெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது சத்து மாவுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி மாவு பிசைஞ்சாலுமே தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சோம்னா தான் கரெக்டான பதத்துக்கு வருங்க. தண்ணி எடுத்த உடனே அதிகமாக ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, கொல கொலன்னு ஆயிரும். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக வருங்க. நான் தண்ணி மட்டும்தான் ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட காய்ச்சின பால் இருந்ததுன்னா அதை வந்து மாவுக்குள்ளே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுக்கலாம். இந்த 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம போய் பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சத்து மாவு வச்சு நம்ம குலோப் ஜாமுன் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சத்தாக இருக்கணும் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகரை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேங்க. வெள்ளை சக்கரை போடாமல் நான் வெல்லம் தான் எடுத்துருக்குறேங்க. நான் 3/4 கப் அளவு நான் வெல்லம் போட்டுட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிருக்கிறேங்க. தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சு நான் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வர்றேங்க. வெல்லம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சிருந்து நல்லா கொதிச்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டு இது வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. மண்ணு தூசெல்லாம் வந்து வெள்ளத்தில் இருக்கும் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற ஒரு பாத்திரத்தில்.
10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருந்த சத்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ மாவை கையால் தொட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டாக இருக்குங்க இந்த பதம். குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு விரிசல் இல்லாமல் மாவு வந்து உருண்டையாக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. கொஞ்சமாக மாவு ஒன்று எடுத்துட்டு லைட்டாக உருட்டிட்டு இன்னொரு கையில் வச்சு ரெண்டு கையோட உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விரிசல் இல்லாமல் அழகாக உருண்டையாக வருங்க மாவு. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரெண்டு பேட்சாக வந்து தனியாக பிடிச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க குலோப் ஜாமுனுக்காக, இன்னொன்று கார recipe செய்கிறதுக்காக நான் ரெண்டு பேட்சை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. சத்து மாவில் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வரும்போது உள்ளுக்கு வெந்து வராமல் இருக்குங்க. அதனால சின்ன சின்ன உருண்டையாக நான் உருட்டி இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவு சைஸ் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சத்து மாவு வந்து வீட்டில் இல்லை, ஆனால் குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா? கவலையே விடுங்க. உங்களுக்கு இன்னொரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். வீட்டில் ரவை இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, ரவையும் பாலும் வச்சு ஒரு சூப்பரான வந்து குலோப் ஜாமுன் செய்யலாங்க. அது எப்படி செய்யறங்கிற வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வர லேடிஸ் வந்து வீட்டுக்கு வந்த உடனே சட்னி சாம்பார் வைக்கணும் தோசைக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இனி கவலையே விடுங்க. இனி தோசை சுட்டோம்னா வச்சுக்கோங்க, சட்னி சாம்பார் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சாமான விளக்குற வேலையும் மிச்சங்க. ஒரு சூப்பரான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிற, போய் பாருங்கள். இப்போ மாவு பொரிச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சான்னு பார்க்குறக்கு ரெண்டு டிப்ஸு சொல்கிறேங்க. ஃபஸ்ட் என்னென்னு பார்க்குறீங்கன்னா, எண்ணெய் காஞ்சி வந்துருச்சான்னு பார்க்குறக்கு கையை வந்து எண்ணெய்க்கு மேலே வச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கரெக்டான பதங்க. உங்களுக்கு கை வந்து மேலே வச்சு பார்க்குறக்கு இது மாதிரி பார்க்குறக்கு பயமாக இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. ஒரு சின்ன துண்டு மாவு எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா அந்த மாவு நல்லா பொரிஞ்சு மேலே எந்திரிச்சு வருங்க. இது வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டையை ஒன்று ஒன்றா எண்ணெய்க்குள்ளே போடலாங்க. அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றொன்னா உருண்டை வந்து சைடில் போட்டுக்கோங்க. சென்டராக வந்து மாவை வந்து போட வேண்டாங்க. மாவு வந்து சென்டராக போட்டோம்னா வச்சுக்கோங்க, எண்ணெய் தெரித்து மேலே அடிச்சிரும். அதனால நாளைக்கு பஜ்ஜி போண்டா எது செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மாவு வந்து சைடு ஓரமாக போட்டு பழகிக்கோங்க. சென்டராக வந்து போட வேண்டாம். ஃபஸ்ட்டு சைடு ஓரமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டராக போடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உருண்டை எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிட்டே வாங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நல்லா மாவெல்லாம் வெந்து வரும். அதனால தாங்க அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்க சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டையும் நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எண்ணெயிலிருந்து வடிகட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு இருக்குது பார்த்தீங்களா, அதை அதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. சூடாக இருக்கும்போதே வெள்ளைப்பாவுக்குள்ளே போட்டோம்னா அது நல்லா ஊறி வருங்க. இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் பொரிச்செடுத்து வெள்ளைப்பாவுக்குள்ளே போட்டு வச்சுக்க போகிறேன். இந்த குலோப் ஜாமுன் ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் ரெடி ஆகுங்க நல்லா ஊறி வர்றதுக்கு. இப்போ காலையில் நீங்கள் குலோப் ஜாமுன் செய்கிறீங்கன்னா ஈவினிங் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க, நல்லா ஊறி வந்திருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் ஈவினிங் வந்து குலோப் ஜாமுன் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக நல்லா ஊறி வந்திருக்குங்க. முன்னாடியே வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, உள்ளுக்கு ஊறி வராது, பாதி அளவு தான் ஊறி வருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் வந்து நீங்கள் வந்து மாவு வந்து ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குலோப் ஜாமுன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு குலோப் ஜாமுன் எடுத்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, எந்த அளவு நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. இது நல்லா டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. சரி, ரெண்டாவது recipe செய்யலாம் வாங்க. ரெண்டாவது recipe வந்து சீடை வடகரிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகும் கடலைப்பருப்பும் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பூண்டு வந்து தட்டி போடுறனாலும் போட்டுக்கலாங்க, இல்லைன்னா நறுக்கி போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை நான் உள்ளுக்கு போட்டிருக்கிறேங்க. நான் சின்ன வெங்காயத்தை தான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பெரிய வெங்காயம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் நான் போட்டிருக்கிறேங்க. ஏன் வரமிளகாய் ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதிகமாக போட்டோம்னா காரம் அதிகமாக போயிடும். ஏன்னா நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறனால காரம் அதிகமாக போயிடும். அதனால காரம் இல்லாத மிளகாய் வந்து ஒரு மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு நான் தக்காளி நறுக்கி போட்டிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேங்க. ஒரு சிட்டிகை உப்பு ஏன் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்காக போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை ஏன் தக்காளிக்குள்ளே இப்போ போடுறீங்க, ஸ்டார்டிங்லேயே எண்ணெய்க்குள்ளே போடலையான்னு தானே கேட்குறீங்க. ஸ்டார்டிங்லேயே போட்டிருந்தோம்னா வச்சுக்கோங்க, எண்ணெயில் நல்லா கருகி போன மாதிரி ஆயிருக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நான் கிளறி எடுத்துக்க போகிறேங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு வணக்கினீங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பெருசாக போட்டோம்னா அந்தளவு சீக்கிரமாக வதங்கி வராதுங்க. நான் சின்ன சின்னதாக தக்காளி நறுக்கி போட்டங்காட்டி சீக்கிரமாக வெந்து வந்துருச்சு.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி வீட்டு மசாலா தூள் போட்டிருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். வீட்டு மசாலா தூள் எப்படி செய்கிறங்கிற வீடியோ ஏற்கனவே நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தக்காளிக்குள்ளே நல்லா மசாலாலாம் இறங்கி வர்றதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் இது கரண்டியால் நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுத்த சத்து மாவு உருண்டையை 2 பேட்சாக பிரித்து எடுத்து வச்சுருந்தேங்க. ஒரு பேட்ச் வந்து நான் குலோப் ஜாமுன் செஞ்சுட்டேன். இன்னொரு பேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த கார ரெசிபிக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த மசாலாக்குள்ளே உள்ளுக்கு போட்டுடலாங்க. போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. வச்சு நல்லா கிளறி எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, அந்த உருண்டைக்குள்ளே வந்து நல்லா மசாலாலாம் இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பெரியவங்க ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இந்த பருப்பு வகையெல்லாம் சாப்பிட்டா கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் மாதிரி வயிறு வலிக்குங்க. அது சரி செய்யறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறம் அது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 1/4 மணி நேரத்துலேயே கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் சரியாக போயிருங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவில் வந்து பருப்பு வகைகள் நிறைய இருக்குதுங்க. அதனால பெரியவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு சேராமல் போகுங்க. மசாலாலாம் நல்லா ஊறி வந்துருச்சா? இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரண்டியால் இந்த உருண்டை எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு இதை கிளறி எடுத்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டு இதை எடுத்து சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு இந்த recipe செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.